ஓடி அவன் கிடக்கான்.
ஏல
ப்ராப்பரா வந்துருட்டான்.
இன்னைக்கு ஒரு புலி.
தெரியல.
இன்னைக்கு ஒரு அடி
இதை அவர் ஆரம்பிச்சிட்டாங்க மாப்பிள்ளை, இவன் பிளானிங் சக்சஸ் ஆயிருச்சு.
பொறுமைங்கிறது வந்து கடலுக்கு தெரியும். தோட்டத்தோட மூடுறாரு பாரு.
நான் அடிப்பேன். தோண்டல, நீ ஒரு பக்கம் தோண்டல.
ஏ நீ இப்படி தோண்டி, நீ இப்படி தோண்டி. நான் ரெண்டு குழியக்கு மணி கக்குஸ் போற கவனம்னு ரெண்டு அடுப்பு, அதாவது கேஸ் அடுப்புல ரெண்டு தான் இருக்கா?
நீங்க பேச நீங்க வேலையை பாருங்க.
அதாவது
ஏல குழி பக்கம் இங்க போய் நீ இடி இடிக்க.
மாமா தோண்டது நானும் ஆமா மாமா, ஆமா மாமா, அவன் தோண்டுவான். நீ அவன் சொன்னது கரெக்ட் தானே? ஏந்தி ஏல ஏந்தி.
இல்ல இங்க வாழ. ஏல ஏ நான் ஸ்டிக்குங்க, நான் ஸ்டிக்குங்க, அந்த அளவு பார்க்கணும். இல்ல நான் ஸ்டிக்குங்க, தோசைகளுங்க.
என்ன நான்ஸ்டிக்கு
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
தெரியல.
உன் எக்ஸ் நான்சியை பத்தி அவன் கேட்கல.
அவன் பேர் வீடியோக்குள்ள சொல்லாதீங்க.
ஆ என்னது நீ என்ன என்ன சொன்ன? அவளு என்னது என்னது ஏன் ஏன் எக்ஸ் பேசுற?
நான் ஒண்ணு என்ன சொன்னேன்? நான் ஒண்ணு என்ன சொன்னேன்?
ஆ அப்பா அப்பா என்ன?
அப்போ அது வந்து அப்போ எடுத்ததை வேஸ்ட் பண்ணிடாது.
Welcome to Nancy come Nancy.
இல்ல தோ இதை மட்டும் எடுத்தாலே ஆ லேட்டோ
தொகரக்கல்லா, தொகரக்கல்லா அங்க இருக்கு.
துவரக்கல்லா
அவன் அப்படிதான் சொல்லுவான்.
ஏய் கண்ணு தெரியாத முண்டை
கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ஆளு கண்ணு இல்லையா? ஒரு மனுஷன், அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து ரெண்டு கண்ணு தான் இருக்கும்.
அவன் வழியா அடிக்க போறான்.
அந்த ரெண்டு கண்ணு என்னன்னா,
இல்ல தானே
ரெண்டு கண்ணு என்னன்னா ஒரு கண்ணு பாக்குறதுக்கு, ஒரு கண்ணு வந்து ஒரு கண்ணு வந்து இது பண்றதுக்கு.
மண்ணு போட்டாலும் அங்க பாரு,
இந்த ரெண்டு கண்ணு வந்து எதுக்குன்னா கடவுள் கொடுத்த ஒரு கண்ணு வந்து ஒரு சைடு பாக்குறதுக்கு.
அங்க பாரு. இப்ப இவன் எங்க வரான் பாரு.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா,
அவன் எது உள்ள கை விட்டணுன்றான் பாரு. இல்ல இந்த பைத்தியக்கார விட்டு போறீங்களா இல்ல எப்படி இறங்க பண்ணி பார்க்கணுமா இல்ல நான் பள்ளத்தை மூடி விட்டுருவேன்.
ஏல இல்ல இதே அடி தோண்டல உள்ள இங்கிட்டு வேற வைக்கிற மாதிரி பாரு.
என்னத்துல தோன்றேன்னு சொல்லு. வெற வைக்கிறக்கா
நீங்கிட்டு வா, இங்கிட்டு வா நேரம். ஏல ஏல
என்னல நீ நல்ல வெற வைக்கிறது.
வைக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் தோன்ற மாதிரி தோண்டு.
ஆ அப்படி சொல்லு. இது எதுக்கு?
நீ வைய, நீ தோண்டு, நான் சொல்றேன்.
இது புரியல. இங்கிட்டு வழியே தோண்டி இங்கிட்டு வழியே எடுக்கணுமா?
இங்கிட்டா
ரெண்டு பேரும் கை விட்டு கெஞ்சிருண்டா.
நான் இங்க தோண்ட
அங்க தோண்டாதுல, இங்க தோண்டல.
என்னல இல்ல இப்படி வழியே நான் ஒரு வழி கொண்டு வரேன்.
ம் ஏல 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 கஷ்டப்பட்டு தோண்டினது வேஸ்ட் ஆயிருந்தோம்.
இல்ல அதால தோண்டிக்கிட்டு தானே இருக்கேன். மணி அப்படி ஒரு கை வருதான் போயிரும். தோண்டிலான்ட்டு வீட்டுக்கு போவோம்.
இல்ல நான் கஷ்டப்பட்டு உங்களுக்கு எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன்.
இல்ல இருல, அதால இருல, உனக்காக நான் வேலை பண்றேன் இருல.
நீ பண்ற வேலை உங்களுக்கு தெரியுமே.
இரு வா. நான் ஆமா அவன் தான் அதான் அதான் உள்ள பாந்து போடுறேன்.
சமப்படுத்துறியோ? அங்கிட்டு தோண்டல, பாந்து போ.
இந்த வருது, அது இங்க வருது இருந்தா, இந்த வருது இருந்தா, இந்த வந்துட்டா பட்டு வந்து ஏ கஷ்டப்பட்டு தோண்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஒரு கல்லா வருது?
தோண்டில இருக்கிறது வந்தோம்.
தோண்டில வந்ததியா?
தோண்டில எடுக்க வந்திருக்கியா?
இல்ல தோண்டில இருக்கிறது வந்தோம்.
இது எங்களை நான்
நான் பாக்கல, சத்தியமா பாக்கல.
நான் ஸ்டிக்கு
பாக்கல, சத்தியமா பாக்கல.
இல்ல அவனுக்கு ஒண்ணும் இல்ல, கண்ணு தெரியாது.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஏக்கு வேண்டாம்,
விளாடுறதுக்கு தான் வந்திருக்கேனா?
இந்த பக்கம் இன்னும் ஒரே ஒரு ஓட்டம் மட்டும் போடு.
ஏக்கல.
அதான் அதான்யா. ஏ நான் நான் இந்த பக்கம் வரேன், நீ அங்கிட்டு இருந்து வா, நான் இங்கிட்டு இருந்து வரேன்.
இதுலயே ஷார்ட்.
என்ன? இல்ல இல்ல புதக்குழியா போறீங்க.
விளாடுறதுன்னு வந்தோம். இல்ல அவ்வளவுதான். சரி அவ்வளவுதான் இரு, அடுத்ததுக்குள்ள தோண்டிட்டு சொல்லு.
இந்த பக்கம் தோண்டுவோம். ஏல இந்த பக்கம்
இந்த வந்து தோண்டிட்டுல அவ்வளவுதானா?
நாலு நாள் ஏந்தி நீ ஏந்தி தம்பி கா
எது தவா வைக்கிறது குழினே தெரியல. ஏதோ பாரு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
நான் வைக்க. ஏ காஞ்ச மண்ணட்டா போ.
ராஜம்னா ஜி. ஏ இங்க பாரு, ஏ இங்க பாரு, ஏ தாய் சார் இங்க பாரு. ஏ ஒரே ஒரு ஆட்டம் பாரு. ஏ இங்க பாரு, ஏ பாரு, ஒரே ஒரு ஆட்டம்.
நான் ரைட் ரைட்
என் முகத்தை மட்டும் பாரு. என் முகத்தை பத்தி பேசியா? ஏ இந்த பாரு.
தாவி வராம இல்ல பள்ளத்தை மூடி விட்டா.
ஏ இல்ல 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 என்ன தூர பாரு.
கை உள்ள
சரி
இல்ல அங்க ஒரு கை பாரு. அடுத்து மீன் மேல மண்ணு போடுறதுக்கு அங்க போயிட்டான்.
ஏய் ஏந்தி
தள்ளி வா.
என்னல
ஏந்தி காஞ்ச மண்ணாலிட்டு வாழ.
எந்திரி மேல கல்ல கூட எந்திரி.
இது எதுக்கு காஞ்ச பண்ணதுக்கு?
அல ஈரமா இருக்கும்ல கீழே.
அப்படி இருந்தா அதுலயே தோண்டி இருக்கலாமே. இதுதானே நான் என் சேட்டையே கொடுப்பேன். ஆ இதுக்குதான் நான்
அப்பா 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 குத்த செருப்பு, அப்பா குத்த செருப்பு. நான் ஓட்ட போட்டு எடுத்துட்டு
ஐயோ, அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே ஐயோ.
கிட்ட வந்தேன். அங்க பாரு மேலு கையெல்லாம் மண்ணாயிட்டுல. சின்ன பிள்ளை மாதிரி விளையாட வச்சிட்டீங்களே அண்ணே.
அது மட்டும் தான் போட தெரியும் உனக்கு.
ஐயோ உத்தியா என்ன சொல்ற கலந்துறங்க. ஏ ஏ இங்க பாரு. ஏ
சரி நீ அந்த குளிப்பு மிச்சராக்கி போங்க. வாடி ஒரு வாரமா போங்க. சைஸா எங்கிட்டு போ, நல்லா இருப்ப.
தீய போடல. ஏ மணி வர வேண்டாம் சொன்னா கேக்கீரா? எல்லாரும் எல்லாம் எல்லாம் குடி வா, எல்லாம் குடி வா. இல்ல வா, இல்ல வா.
இரு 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 இரு.
இரு இரு இரு.
என்ன
ஏ நாக்குல வையும். இல்ல இதை இப்படி வைப்புமா?
ஆ அப்படி
ஆ அப்படியே சரி. நல்லா எரியல.
முக்கான
ஏதோ வந்து ஏ நல்லா எரியுதுல.
வடிசா வீடா வச்சிட்டான்டா, பாய வச்சிட்டான்டா.
சூப்பர். நீ சமையல் பண்ண மாதிரி தான்.
ஆ இதான் ஒரிஜினல் அடுப்பு. எப்படி இல்ல என்ன சீக்கிரம் அடிக்கி
வெடி கிடக்கு.
இல்ல ப்ரொஃபஷனல் கேமரா வழி எப்போ
கஷ்டப்பட்டு நான் தோண்டி இருக்கேன் குழி. ஆளா பாருங்களேன். நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன்னா குழிங்கிறது வந்து எதுக்கு தோண்டுவாங்க தெரியுமா?
வேணாம் வேணாம் பயந்துட்டா.
ஒரு இதை புதைக்கிறதுக்கும் தோண்டுவாங்க, புரியுதா? இந்த மாதிரி அடுப்பு வைக்கிறதுக்கும் தோண்டுவாங்க. குழி
தைசே தைசே போயிரு, அடிச்சிரு. தைசே அடிச்சிரு போயிரு.
அப்ப நான் அவர்கிட்ட போறேன். நல்ல ஒரு கதை, நல்ல இல்ல நல்ல ஒரு கதை இருக்கு. அந்த கதையை மட்டும் ஒரு ஆட்டம் மட்டும் கேளும்.
அதே எங்கிட்ட உள்ள தள்ளி
ரொம்ப குத்தி இருக்கணுமா? செத்துருப்பாரு அதோட அவங்கிட்ட.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
தண்ணி எடுத்து குத்துங்க.
தண்ணிங்கிறது வந்து எதுக்கு?
ஏழை குத்து சொல்லிட்டு இருக்கேன்.
எரியுதுடே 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 லைட் எரியுதுடே.
அடிக்குமா? அதே இந்த பக்கம் வராது.
ஏழை தெரியுதாயோ?
இதை மட்டும் கழுவிட்டு வா.
இவனுக்கு சுட போறான்னு நினைக்கிறேன்.
இதை கழுவிட்டு வா.
எப்படி இருந்த தோசைகள் எப்படி ஆயிட்டு போயிரு.
இந்த அதை கழுவ சொல்லிடு.
எதுக்கு தண்ணி? நான் இதுல அப்படி ஊத்துறேன், அப்படி கழுவும்.
ஆமா
கொண்டா இங்க கொண்டா
ஏ தேயா தேய்ச்சி கழுவியா லைட்டா? ஏ தேயா ஏல தேய்க்க பிடிக்காரு பாருல.
இல்ல கழுவுங்களே ஒரு ஆள்.
ஏ கழுவுகளை எப்படி என் கையில மண்ணா இருக்குல்ல.
எல்லார் கையும் தான் மண்ணா இருக்கு.
அதான் கையை கழுவி இருக்கா, தேயினா தேய்க்க முடிக்காரு.
இல்ல மணி லைட்டா இருக்கு. இல்ல ஒவ்வொரு ஆள் ஒரு வேலையை பாருங்களேன்.
தேய்ங்க அப்படி.
ப்ரோ ஒரு ஆள் அடியில இருக்கும்.
ஆ ஓகே, தோசைகள் ரெடி.
ரெடியா?
தோசைகளை வச்சுட்டீங்க, எதுல வைப்பீங்க தோசைகளை?
அதை நாங்க இப்போ உங்க சோழி மட்டும் பாருங்க.
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஓஹோ, இதுக்கு மேல வைக்க போறீங்களோ? சரி, கம்பியே இத்துக்காண்டு தான் இருக்கு, இவ்வளவு பாந்துக்கு அது எப்படி எட்டும்? தந்தூரி தந்தூரி நல்ல காம்பினேஷன் தான் கூட்டு வந்துருக்கோம் உங்களுக்கானே. வராதேன்னு சொன்னா கேட்கிறா, பாவம் அவனுக்கே தெரியும்.
பேசாம கூப்பிடாம இருந்திருக்கலாம்.
ஜி நல்லா தோண்டி உள்ள இறக்குங்க. இப்படி நட்டி வச்சுன்னா கம்பி எவ்வளவு தான் இருக்கு, இவ்வளவு கேப்புக்கு எப்படி கெட்டும்?
ஏய் ஏய் அப்படி வரக்கூடாது, கொஞ்சம் தள்ளி ஏறி. கம்பி எவ்வளவு தூரத்துக்கு எட்டுன்னு பாரு.
எட்டாது, கண்டிப்பா எட்டாது, இன்னும் உள்ள வரணும்.
உள்ள வரனா உள்ளதான் குத்தணும். போ
நான் என்ன சொல்றேன்னா, என்னடா உங்களுக்கு ஷே அறிவுங்கிறதும் கிடையாது, எதுவும் கிடையாது. இப்ப இப்படி இப்படி சாச்சி வை. ஆ ஒரு கம்பியை ஒரு ஒரு கம்பியை வச்சு பாரு.
திரும்பி தான் இருக்கான் கரெக்டா குத்து.
இல்ல நல்லா ஹீட் எடுக்கல, இந்த இதுலயே வந்துரும்டா. டேய்
இல்ல வீடியோ ஆரம்பத்திலே சொல்லிட்டான், ஒருத்தன் இதுல கையை வச்சா கையை வெட்டிருங்கன்ட்டான்.
கண்டிப்பா
அது அப்போ, இது இப்போ.
அது நடக்கப்படும்.
இல்ல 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 தள்ளி போ.
இல்ல ஹீட்டே வரல, இனி பக்கத்துல போடல, உள்ள என்னத்துல போடணும்?
ஏய் அது கொஞ்சம் போடல, அது போடல, விரவு போடல.
விரவு போடு.
அந்த இருக்குல்ல, வேற ஓடு வேற ஓடுனா.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.